பதினெட்டு வயதில் உலக செஸ் சாம்பியனாக ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பெருமைப்படுத்திய தங்க மகன் குகேஷ். இளம் வயதிலேயே உலக சாம்பியன் என்ற பட்டத்தை வென்று இந்தியாவின் பெருமையை உலக அரங்கில் பறைசாற்றிய தங்க மகன் குகேஷ். பதினெட்டு வயது இளைஞர்களுக்கு செஸ் சாம்பியன் குகேஷ் சொல்லாமல் செய்கையால் நினைவூட்டிய பல செயல்கள் என் மனதை உறுத்திக் கொண்டே இருக்கிறது. உலக சதுரங்கத்தின் ராஜா என்று குகேஷ் நிரூபித்த அந்த நகர்வுக்கு பிறகு கட்டுக்கடங்காமல் எழுந்த அந்த கண்ணீரை அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆனால் அந்த சூழலிலும் வெற்றி பெற்ற அடுத்த வினாடி தனது ஆனந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டே தன்னுடைய சதுரங்கத்தின் ஒவ்வொரு காய்களையும் அதற்கு உரிய இடத்தில் வைத்த அவருடைய செய்கையை உலகமே திரும்பி பார்த்தது. அது மட்டுமல்ல, அவர் வெற்றி பெற்று அந்த இருக்கையிலிருந்து எழுந்தபோது அந்த ரவுண்ட் சேர் தன்னுடைய இடத்திலிருந்து மாறி திரும்பி இருந்தது. அவர் அந்த சூழலிலும் உலகையே வெற்றி கொண்டு விட்டோம் என்ற அந்த நிலையிலும் மீண்டும் அந்த இருக்கையை மிகச் சரியாக திருப்பி அதனுடைய இடத்தில் வைத்து சென்றதை அனைவரும் வியப்போடு பார்த்தார்கள். உலக சாம்பியனான அன்றைய நாள் இரவில் நடைபெறும் பார்ட்டியில் அனைவருடைய கைகளிலும் மது கோப்பைகள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வண்ணம் இருக்கிறது. ஆனால் அன்பானவர்களே, குகேஷ் தன்னுடைய கைகளில் வெறும் தண்ணீரை வைத்துக் கொண்டு நம்முடைய கலாச்சாரத்தை பறைசாற்றுகிறார். ஏழு வயதில் ஒரு செஸ் போட்டியில் வெற்றி பெற்ற பிறகு குகேஷிடம் கேட்கப்படுகிறது, உங்களுடைய லட்சியம் என்ன என்று. அவன் சொல்கின்றான், நான் செஸ் சாம்பியன் ஆக வேண்டும் என்று சொல்லவில்லை, உலக செஸ் சாம்பியன் ஆக வேண்டும் என்று சொல்லவில்லை, நான் மிக இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் என்ற பட்டத்தை பெற வேண்டும் என்ற தீர்க்கமான ஒரு லட்சியத்தை, சிந்தனையை மிக இளம் வயதிலேயே அவன் பெற்றுள்ளான் என்று சொன்னால், இளைஞர்களே, நாமும் நம்முடைய லட்சியத்தை மிக தீர்க்கமான ஸ்பெசிபிக் கோலாக அதை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அவர் சொல்லக்கூடிய செய்தி. உறுதியான லட்சியத்தை மனதில் ஏற்றுக்கொண்ட பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பதினோரு மணி நேர கடின பயிற்சி, அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும், குறிப்பாக அவருடைய தந்தையார் தன்னுடைய வேலையே துறந்துவிட்டு தன்னுடைய மகனுக்காக செய்த தியாகங்கள், இவை அனைத்தும் நம் சமகாலத்து பெற்றோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பல செய்தியை சொல்லிவிட்டு செல்கிறது. எனவே இளைஞர்களே, புற அழகிற்கு முக்கியத்துவம் தராமல், மிக மிக சிற்று இன்பங்களுக்கு முக்கியத்துவம் தராமல் உறுதியான லட்சியத்தை மனதில் ஏந்துங்கள். அதற்காக அனுதினமும் கடுமையாக உழையுங்கள். குகேஷை போல இந்தியாவின் பெருமையை உலக அளவில் பறைசாற்றக்கூடிய இளைஞர்கள் நீங்களாகவும் இருக்கலாம். வாழ்த்துக்கள்.